எடி நிகி, நீ இந்த கோழியை பிடிக்காம கூடாது. வா ஏக்கா, நீ தான் கோழி பிடிக்கிற எக்ஸ்பர்ட், நீ முதல்ல வா. இது சேவை கோழி சக்தி, சேவை கோழி வேண்டாம், பொட்டை கோழி நிக்கும். பொட்டை கோழியை பாரு. அட இங்கிட்டு பாரு, பொட்டை கோழி முட்டை போட்டிருக்கு. பாவம், இந்த கோழியை பிடிக்க வேணாம். வேற ஏதாவது கோழி நிக்குமே, ஒரு கருப்பும் வெள்ளையும் போட்ட கோழி, அதைத்தையும் பிடிக்கணும். ஆமாக்கா, பாவம் பத்தியா, முட்டை போடுது. இடி இங்க வந்து பாரு.
அக்கா, நான் கோழி முட்டை போட பார்த்ததே இல்லக்கா. நீ தள்ளி பாக்கா, நான் பாக்கட்டு. ஹை, ஆமா, முட்டை போடுது பத்தியாக்கா, பாவம் பத்தியாக்கா.
ஆமா நிகி, முட்டை போடுது பத்தியா. இந்த கோழி இம்புட்டு நாளா முட்டையே போடல, இப்ப முட்டை போடுது பாரு. ஒருவேளை வேற எங்கிட்டும் போட்டுட்டு போட்டுட்டு வருதோ என்னமோ. அம்மாவும் டெய்லி பாக்கும், முட்டை போடுதா முட்டை போடுதான்னு. முட்டை வளர்ச்சி இருக்கு, ஆனா முட்டை போட மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் தெரியுது, இது வேற எதுவும் வீட்டுல போய் முட்டை போட போதா இருக்கும். இங்கிட்டு மாற போகுது பத்தியா, இதுலதான் டெய்லி போடுமா இருக்கும். எம்புட்டு முட்டை போட்டுச்சோ என்னமோ.
பாவம் பத்தியாக்கா, இப்படியே முட்டை போட்டுட்டே இது போகுது. அதெல்லாம் நம்ம எடுத்து குடிச்சிருந்தோம். பாவம், அது அந்த குஞ்சு பொரிக்கிறதுன்னா அந்த முட்டையை போடும்.
ஆமா நீ இப்படி எல்லாம் பாவம் பார்த்தா நம்ம மாமிசமே சாப்பிட முடியாது. சரி வாங்க, அங்கிட்டு ரெண்டு கோழி நிக்குது, அங்க வேணா பிடிக்கலாம். வா நிகி, வா சத்தி வா. முட்டையை வேணா எடுத்துக்கிட்டு வா, யாரும் எடுத்துட்டு போயிடாம. சத்தி வா, நிகி வாங்க, நேரம் இல்ல.
கோழி நீ பாவம் பத்தியா, முட்டை போட்டு போட்டு டெய்லி போடுற, நாங்க எடுத்து எடுத்து குடிச்சிருந்தோம் பத்தியா. உன்னை பார்க்கவும் பாவமா தான் இருக்கு. சரி, நான் இந்த முட்டையை நீ எடுக்கல, அப்புறமா வேணா அக்கா வந்து எடுத்துக்கிட்டும். எனக்கு எடுக்க ஒரு மாதிரி இருக்கு. சரி இல்ல, அந்த முட்டையை எடுத்துட்டு போயிடலாம், யாரோ எடுத்துட்டு போயிடுவான்னு சொன்னால அக்கா. சரி கோழி ப்ளீஸ், இந்த முட்டையை நான் எடுத்துக்கிறேன்.
இப்படி கோழிகிட்ட பேசிட்டு இருக்காம சீக்கிரம் வா, அங்க கோழி பிடிக்கணும், சீக்கிரம்.
வாரண்டி நீ போ.
ஐயா, இந்த அன்னைக்கு கோழி பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். சத்தி நிகி வாங்க, பிடிச்சிட்டேன். எங்க போனாங்க காங்கள? கோழி இன்னைக்கு நீ தான் எங்க வீட்டுல பிரியாணி போ.
ஓய், என்ன யாழினி ரோட்ல என்ன கோழி பிடிச்சு நிக்க? காலையில இருந்தே உனக்கு போன் பண்ணிட்டு இருக்கேன், போன் எடுக்க மாட்டேக்க. ரோட்ல என்ன கோழி பிடிச்சிட்டு நிக்க? ஆ?
போனு வீட்டுல இருக்குங்க. காலையிலே நான் நிகி சக்தி எல்லாரும் கோழி பிடிக்க வந்தோம். அவங்க இன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் ஊருக்கு கிளம்புதாக. அதான் கோழி அடிச்சு சாப்பாடு போடலான்னு கோழி பிடிக்க வந்தோம். அதான் போனை எடுத்துட்டு வரலங்க.
இன்னைக்கு வீட்டுக்கு போறாங்களா? அப்படியா? எங்க சத்தி நிகில் எங்க காணோம்?
அந்த அங்க கோழி முட்டை போட்டுட்டு இருக்கா, அத பாத்துட்டு இருக்காங்க.
சரி, கோழி பிடிச்சாச்சு இல்ல, நீ வீட்டுக்கு தானே? சரி, பைக்ல ஏறு, கொண்டு விடுறேன்.
ஆ இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இங்கிட்ட தானே வீடு, நான் போய்ப்பேன், நீங்க போங்க.
வாடே, பைக்ல தானே வா, இங்க தானே இருக்கு, வா. நிச்சயம் கலைஞ்சாச்சே, நீ ஏன் பயப்படுற, வா.
ஆ இல்ல இல்ல, வீடு இங்கதான், நான் போய்ப்பேன், நீங்க போங்க. யாரா பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க.
என்ன எத்தா காலையிலே தொடங்கியாச்சு போல இருக்கு.
வாம்மா கொழுந்தியா, உனக்கு ஆன்லயே நினைச்சேன், கரெக்டா வந்துட்டியே. என்ன கோழியெல்லாம் பிடிச்சாச்சா?
நாங்க இங்க தான் கோழியை பிடிக்க, அதான் அக்காவே பிடிச்சிட்டாளே. எங்களால பிடிக்க முடியலப்பா, கோழி அது பறந்து பறந்து ஓடுது. அக்கா கரெக்டா பிடிச்சிட்டாளே.
எத்தா வாங்க தான், இன்னைக்கு பிரியாணி கோழி அடிச்சு பிரியாணி போடுறோம், வாங்க பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு எடுத்துட்டு போலாம்.
நான் வரலம்மா, உங்க பிரியாணி நீங்களே சாப்பிடுங்க, நான் வரல. வரீங்களா? மூணு பேரும் கூட பைக்ல கொண்டு விட்டுருக்கேன்.
மூணு பேரை கொண்டு விடுவீங்களா இல்ல அக்கா மட்டும் கூட்டிட்டு போறதுக்கு பிளானா?
ஆமா, உங்க அக்கா கூப்பிட்டா அந்தால வந்துருவா. இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டே தான் இருக்கேன், நீங்க பேங்க பேங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கா, வர மாட்டுக்கா.
போக்கா போயேன், இங்க தானே கொண்டு விட்டுட்டு அப்படி போவாங்க, போற வழி தானே, போ. அதுதானே அத்தான் எதிர்பார்த்து வந்திருக்காரு, போ. இல்ல இல்ல சத்தி, இங்க தானே நம்ம போய்க்கலாம், வேணாம் நீங்க போங்க.
உங்க அக்கா ஏன் தான் அநியாயத்துக்கு பயந்து தொலையாலோ எனக்கே தெரியல. சரி, அப்போ நீ சத்தி நீ ஊருக்கு போறியா?
ஆமாத்தான், நேத்தே போறதா தான் இருந்துச்சு. அப்போ பெரியம்மா தான் இன்னைக்கு கிளம்புங்க அப்படின்னு சொன்னாங்க, இது வெள்ளிக்கிழமையா இருக்கலாம் இன்னைக்கு போங்க அப்படின்னு. அதான் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பிடலாமேன்னு இருக்கோம். வரீங்களா தான்?
இல்லம்மா இல்ல, நீங்களே போயிட்டு வாங்க. என்ன எனக்கு வேலை விஷயமா சொல்லிட்டு நான் வருவேன் உங்க ஊருக்கு, வந்தா வாரேன். என்ன?
கண்டிப்பா வந்தா வரணும், பாத்துடுங்க.
சரிம்மா குழந்தையா, கண்டிப்பா வந்துருவேன். சரியா? சரி ஏழினி போயிட்டு வர, கோழியோடி சீக்கிரம் வீட்டு போய் சேருங்க.
சரிங்கதா, போயிட்டு வரோம்.
சரிம்மா, சரி சரி, பார்த்து பைய போங்க. பாக்கத பாரு, பாக்கத போனீங்க.
லட்சுமி, சோறு வந்துட்டா? சோறு வந்துட்டுனா வடிச்சிருந்தேன். அந்த பிள்ளைகளுக்கு கோழி பிடிக்க போச்சு, எங்க போச்சுன்னு தெரியல, நான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, சோறு வெந்துட்டு பாத்துக்கோ, நீ கொஞ்சம் வேகணும், அவ்வளவு முக்கா வேக்காட்டுல இருக்கு, கொஞ்சம் வந்தா வடிச்சிடலாம். சரி பாத்துட்டு அது அப்பதே போச்சு. இந்த வந்துட்டாளுங்களே கோழி பிடிச்சுக்கிட்டு. வாங்க வாங்க, கோழி எல்லாம் பிடிச்சாச்சா? நல்ல பெரிய கோழியா இருக்க என்ன?
ஆமாம்மா, கோழி அங்கேயும் இங்கேயும் ஓடுது ஓட்டம். அது பரத்தாலே போய் பிடிச்சா பிடிக்கலான்னு பார்த்தா பிடிக்கவே முடியல. பாவம் யாழ்னிக்கா தான் பிடிச்சா. அப்புறம் இன்னொரு கோழி இருக்கலாமா, முட்டை போட்டுட்டே இருக்கு பாத்துக்கோ.
முட்டை போடுதா? என்ன நீ முட்டை போடுது? ஆமாம்மா, அந்த செவல கோழி ஒண்ணு நினைச்சில்ல, சிகப்பா இருக்குமே அந்த கோழி. நம்ம இவ்வளவு நாள் முட்டை போடல முட்டை போடலன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கோம். அது எங்கிட்டோ போய் முட்டை போட்டுட்டு இருக்கு. இன்னைக்குதான் போய் பிடிக்கலான்னு போய் பிடிச்சா பார்த்தா கீழே முட்டை இருக்கு. பாவம்னு சரி விட்டுட்டோம். அது இன்னொரு கோழி இருந்துல்ல, அதான் பிடிச்சிட்டு வந்தோம். முட்டையை நீ எடுத்துட்டு வந்தா. பத்தையா, இந்த கோழி எம்புட்டு நாளும் வேற எங்கிட்ட போய் முட்டை போட்டிருக்கு. நானும் முட்டை போடலையே முட்டை போடலையே, முட்டையும் உள்ள இருக்குதே முட்டை போடலையேன்னு பார்த்தா அப்ப எம்புட்டு முட்டை வெளியே போயிருக்கும்.
சரி யாழினி, கோழியை கொண்டா வெட்டி வைப்போம். கறியாக்கணும்ல, சாப்பிடுறது எனக்கு கிளம்புது, கொண்டா சீக்கிரம். ஏ அப்பா என்ன மாதிரி துடிக்கி. சரி லட்சுமி, அடுப்பு பாத்துக்கோனே, நான் கோழிய வெட்டி கழுவி கொண்டாரேன்.
நாங்களும் வரோம், நாங்களும் வரோம். எம்மா அப்ப நீ பிரியாணி செஞ்சிருமாமா?
ஏம்மா ஆமாம்மா, பிரியாணி செய்யுமா.
பிரியாணினா சூப்பரா இருக்கும். நாட்டுக்கோழி பத்தியா ஜம்முன்னு இருக்கும் ருசியாட்டு. ஏம்மா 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 பிரியாணி செய்யுமா ப்ளீஸ்மா. பிரியாணி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுமா.
வாங்கட்டிங்க, உங்களுக்கு வேற வேலை இல்ல. எந்த நேரம் பிரியாணி பிரியாணி பிரியாணி. பிரியாணி இல்ல ஒரு அணி இல்ல. பிரியாணி செய்யறது இல்ல. நீங்க சாப்பிடுவீங்க பாவம், பெரியப்பா சாப்பிடாது, பெரியப்பா அதெல்லாம் பிடிக்காது. பாவம்ல, அவங்களும் சாப்பிடாண்டாமா? சித்தி பிரியாணி செய்யுங்க சித்தி, எனக்கு நீங்க வந்தாதான் பிரியாணியே சாப்பிடுவேன், அல்லாம இங்க யாருக்கு தெரியும். பிரியாணி பண்ணுங்க சித்தி. இல்ல யாழினி, அப்பா சாப்பிடாத பத்தி அதான் பாக்கேன், பாவம்ல. அப்பாவுக்கு தானே சித்தி, அப்பாவுக்கு வெள்ளை சோறு எப்படியும் வடிக்க தான் செய்யும் அம்மா. வெள்ளை சோறும் வச்சு கொஞ்சம் கோழி குழம்பும் வைக்கலாம், அது போதும், அப்பா சாப்பிட்டுக்கும். அப்படியா? அப்ப சரி, அப்ப சோறு அம்மா போட்டிருக்கு, வேணா இந்த பிரியாணினா கொஞ்சம் வைக்கலாம் சரியா? கோழிலாம் சரி கழுவிட்டு வரட்டு, பிரியாணி வச்சு தாரேன்.
ஜாலி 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 பிரியாணி சாப்பிட போறோம். கோழிக்கறி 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 பிரியாணி பிரியாணி, நாட்டுக்கோழி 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 பிரியாணி பிரியாணி.
அம்மா அத்தா வந்தாங்க, கோழி பிடிச்சிட்டு இருந்தம்மா, அத்தா வந்தாங்க. யாரு மாப்பிள்ளை தம்பியா? அப்படியா? ஐயோ, அவங்க என்ன நினைச்சிருப்பாங்களே கோழி பிடிச்சு நிக்கீங்கன்னு. இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலாமா. அப்ப சொன்னேனே ஊருக்கு கிளம்ப போறாங்கன்னா அக்கா சொன்னா. அப்படியாம்மா சரி போயிட்டு வாங்க, எனக்கு வேலை விஷயமா எப்பமாவது அங்க வந்தா நான் உங்க வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவ வாங்க தான் சொல்லி கூப்பிட்டேன். சரி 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 சரி, மாப்பிள்ளைகிட்ட ஒரு பொண்ணு சொல்லிட்டு தான் போகணும். தண்டை முன்னாடி மாதிரிலாம் இல்ல, இப்ப நினைச்சா பேசலாம். அப்படியாக்கா? போன் தான் இருக்குல்ல. ஆமா, போனு சொன்னதும் ஞாபகம் யாழினி, இந்த போனு அடிச்சுக்கிட்டே இருந்து பத்துக்கோ, வைப்ரேட்ல போட்டிருக்கியோ, கிர் கிர்ன்னு கேட்டுட்டே இருந்து. அது வேற யாரும் இல்ல, அத்தானா இருக்கும்னு நினைக்கேன். அப்படிதானக்கா? ஆமா, சும்மா இரியேன் சத்தி. சரிம்மா, நான் கோழி கட் பண்ண போய் பார்க்க போறேன். சித்தி பிரியாணிக்கு என்னெல்லாம் வேணும் சொல்லுங்க, இருக்கதை எடுத்துட்டு வரேன். இல்லைன்னா அப்பாட்ட சொன்னா கடையில வாங்கிட்டு வருவாங்க. ஒண்ணும் வாங்கண்டாம்மா, இந்த பல்லாரி தக்காளி எல்லாம் இருக்கும்ல அது போதும், இஞ்சி பூண்டெல்லாம் இருக்குல்ல அவ்வளவுதான் போதும். வேற என்னத்த எண்ணெய் ஊத்தி இருக்க வச்சு வைப்போம், ஒண்ணும் வாங்கண்டாம். அதெல்லாம் இருக்கு சித்தி, மளிகை சாதனம்லாம் இருக்கு. வேற நெய் தான் இல்ல, நெய் வேணுமா? நெய் எல்லாம் வேண்டாம்மா, என்ன இருந்தாலே போதும். நெய் என்னத்துக்கு, நெய் ஊத்தினா நம்ம சாப்பிட முடியாது, திகட்டும். என்ன ஊத்துனா அப்படி இல்லை, எவ்வளவு நாளும் சாப்பிடலாம், மனமா இருக்கும். என்ன இருக்குல்ல அது போதும். அப்புறம் யாழினி உன்ட ஒண்ணு சொல்லுதேன், தப்பா எடுத்துக்காத. மாப்பிள்ளை பையன் நல்ல பையன் பத்துக்கோ, தங்கமான பையன். ஃபோன் பண்ணா என்ன ஏதுன்னு பேசிக்கோ. ஆனா வீட்டுக்கதை எதையுமே சொல்லாத என்ன. ஏன்னா கல்யாணம் கழிஞ்சாலுமே அப்படிதான் சொல்லுதேன். நல்ல விஷயத்த சொல்லிக்கிடலாம். நம்ம வீட்டுல கஷ்டம் பணம் அப்படி இப்படி ஆனா பூனை அப்படிலாம் இருக்கும் எல்லா வீட்லயும். அதெல்லாம் எல்லாமே சொல்லிட்டு இருக்காத நம்ம, அது நல்லா இருக்காது. இப்ப நல்லா கேட்டுக்கிடுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் யார் யார் எப்படி இருக்கா நமக்கு தெரியாது பத்தியா. அப்புறம் அதையே வச்சு குத்தி குத்தி ஏதாவது சொல்லுவாங்க. அதுதான் என்ன இல்ல, நம்ம அவங்க ஏதாவது சொன்னாலும் கேட்டுக்கிடணும். நீயும் நல்லபடியா இருந்து ஏதாவது இருந்தா சொல்லிக்கோ, பேசிக்கோங்க, சந்தோஷமா பேசிடுங்க, எடுத்துக்கிடுங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்ல. வீட்டு கதையோ எதுவும் சொல்லக்கூடாது என்னம்மா.
ஆ சரிங்க சித்தி. சரி. ஏன் சொல்லுங்கம்னா உனக்கு சொந்தத்துல தான் எப்படி அவங்களுக்கு எல்லாம் நம்ம கதையெல்லாம் தெரியும். அவங்கள்ட்ட மறைக்கிறதுக்கு எதுவும் இல்ல. இல்ல நம்ம மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு பெருசா? வீட்டுலதான் உப்பு இருக்காது, புளி இருக்காது, சிலது பணம் காசு இருக்காது. நம்ம கடன் வாங்கி தான் நம்ம கல்யாணத்தை பண்ண வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கோம். அதான் எங்க அம்மா அப்படி கஷ்டப்படுவாங்க, அப்படி கஷ்டப்படுவாங்க, அங்க போய் கை நீட்டி கடன் வாங்கினாங்க, இங்க கடன் வாங்கினாங்க, அப்படி எதுவுமே சொல்லாதேன்னா அதை அவங்க வந்து நம்ம கஷ்டம் வந்து அவங்களுக்கு கேட்டுக்கிடுவாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில அதை சொல்லி காணிக்கூடிய சூழ்நிலையா மாறும். இப்படி நிறைய நடந்திருக்கு நிறைய இடங்கள்ல. அதுக்குதான் சொல்லுங்க. நான் தப்பா எதுவும் எடுத்துக்காத சித்திய.
இல்ல இல்ல சித்தி, உங்களை ஏன் தப்பா எடுத்துக்க போறேன்? ஐயோ, உங்களை எப்படி தப்பா எடுத்துக்க முடியும்? நல்லா தானே சொல்லி தரீங்க.
பாவம் அக்கா என்ன வருத்தப்படுதா பத்தியா? இங்க கல்யாணம் செஞ்சு போனாலும் ஒரு 10 நாளைக்கு ஒரு கேருந்து எட்டி பாத்துக்க என்னம்மா. பாவம் பத்தியா? அவ சொன்ன மாதிரி ஆம்பளை பிள்ளைகளு எப்படிஞ்சா போயிட்டு அடைஞ்சா வரும். பொம்பளை பிள்ளைகள் அப்படி இல்லை, நம்ம கால் மாட்டிலையும் கை மாட்டிலையும் நின்று என்னம்மா என்னம்மான்னு கேட்டு கேட்டு நிற்கும். அதனால பொம்பளை பிள்ளைல தான் நினைக்க தோணும் பத்துக்கோ. அதான் எட்டி பாத்துக்கன்னு அக்கா சொல்லும்போது எனக்கு வருத்தமா இருந்து நைட்டு தூக்கமும் வரல. அவ சொன்னதே நினைச்சுக்கிட்டே இருந்தேன் பத்துக்கோ. சரி சரி யாழினி, ரொம்ப உன்னை போட்டு குழப்ப விரும்பல. சரி காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வா, வெட்டுவோம்.
இல்ல சித்தி, அம்மாவை நான் அப்படி விட்டுருவோம்னா என்ன? 10 நாளைக்கு ஒருக்க இல்ல, ஒரு வாரத்துக்கு ஒருக்கையாவது அம்மா வந்து கண்டிப்பா பார்க்க தான் போறேன். அதுவும் இல்லாம எனக்கு அத்தை நல்ல குணந்தியா, அவங்களும் இங்க வருவாங்க அடிக்கடி. அதனால அம்மாக்கு பெருசா தோணாது. இன்னொரு அத்தை இருக்காங்கல்ல, அவங்க தான் கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்க.
ஆமா பத்தி அதை சொல்ல மறந்துட்டேன். அந்த பொம்பளை வந்தாலும் வீட்டுக்கு அளவோடு வச்சுக்கோ. ஆனா அதுக்குன்னு வாங்க எடுங்கன்னு கேட்டுக்கோ. அவங்களுக்கு காப்பியை போட்டு கொடு, சாப்பிடுங்கன்னு சொல்லு, சாப்பாடை வச்சு கூட 2 நாள் இருங்கத்தேன்னு சொல்லு. அதெல்லாம் நம்ம செய்யணும்னா அது வந்து வாயை மாத்திரம் உள்ள நம்ம வீட்டு கதைகளோ இல்ல உனக்கும் மாப்பிள்ளையும் முன்னாடி 1000 கதைகள் இருக்கும், அதையும் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா.
ஆ சரிங்க சித்தி, சொல்ல மாட்டேன். அவங்க குணம் எனக்கு முன்னாடியே தெரியும், சின்னதுலேயே பார்க்கம்ல. அவ வந்தாலே சிரிப்பேன், சாப்பாடு ஏதாவது வச்சு கொடுப்பேன், காப்பி குடிப்பேன், அவ்வளோதான். வேற ரொம்ப எல்லாம் பேச மாட்டேன் சித்தி. இப்ப இந்த கல்யாணத்துக்காக தான் அவங்களும் வாராங்க, இல்லாட்டா அவங்க வரவே மாட்டாங்க. மூத்தவங்க தான் எப்பமாச்சும் வருவாங்க அப்பா தேடி.
சரிம்மா, சரி சரி சரி, போய் எடுத்துட்டு வா, காய்கறியை கட் பண்ணுவோம்.